இப்போ பெண்களுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலங்களில் பிளட்டு வெளியேறுதோ அது மாதிரி ஆண் மகன்களுக்கு, இளைஞர்களுக்கு, நிறைய ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பருவம் அடைகிறார்களா, ஆண்மை தன்மை இருக்கா, அவங்களுக்கு விந்து வருதான்றது நிறைய இளைஞர்களுக்கு தெரியாது. ஏன்னா சின்ன பசங்களுக்கு, நிறைய ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீசையே இருக்காது, நிறைய ஆண்களுக்கு நெஞ்சில முடி இருக்காது, ஆண் உறுப்புல முடியே வளராது. இது மாதிரி ஆண்கள்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்மைத்தன்மை இல்லை. முகத்துல ஒரு முடி கூட இங்க இருக்கவே இருக்காது. அந்த முடி இல்லாத ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆண் உறுப்பு ஒரு சிறிய குழந்தைக்கு எப்படி இருக்கும்? மெயினாக வந்து ஆண் உறுப்புல அதிகமாக ரோமங்கள் அதிகமாக வரும். ஆனால் ஆண் உறுப்புல சுத்தமாக முடி இல்லாத ஆண்கள் இருந்தாங்கன்னா அவங்க ஆண்மகனே கிடையாது. எனக்கு 25 வயசு ஆயிடுச்சு, எனக்கு முகத்துல முடியே வரல அப்படின்னா உடனே நீங்கள் doctor ஆலோசனை பண்ண, திருமணம் மட்டும் செஞ்சிடாதீங்க. உங்களுக்கு விந்தே வராத ஆண்கள் எப்படி திருமணம் செஞ்சு என்ன பண்ண முடியும்?
ஹாய், வணக்கம். நான் உங்கள் சகனா. இது டாக்டர் பழனி யூடியூப் சேனல். நம்ம இப்ப எதை பத்தி பேச போறோம் அப்படின்றது நம்ம doctor கிட்ட நேரா போயிட்டு அவர்கிட்டே கெஸ்ட்டுக்கு போகலாம். வாங்க சார்கிட்ட போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நீங்க எதை பத்தி பேச போறோம்?
நீங்க தான் சொல்லணும், எதை பத்தி பேச போறது
எதை பத்தி பேசலாம்? ஓகே சார், இப்போ வந்து ஒரு ஆண்மகன், ஓகேங்களா, அவங்க எந்த வயசுல வந்து பருவத்தை அடையிறாங்க?
சொல்லுங்க. ஆண்மகன், ஆம்பளை, ஆண் பசங்க, வாலிபர்கள், இளைஞர்கள்.
ஆம்பளை பசங்க எந்த வயசுல வந்து அவங்களுக்கு அந்த பருவத்தை அடையிறாங்க? வர்றது இளைஞர்கள்.
இளைஞர்கள் ஏன் உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது சார். தெரிஞ்சா நான் ஏன் கேட்குறேன்?
கேள்விப்பட்டதே இல்லையா?
எனக்குதான்.
கேள்விப்பட்டதே இல்லையாம்மா? இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட்டு. என்ன டவுட்னா, பெண்கள் பருவம் அடைகிறாங்க. பெண்கள் பருவம் அடைகிறதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க? ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க, வயசுக்கு வந்துடுறாங்க.
ஏஜ் அட்டன் பண்றாங்க, வயசுக்கு வர்றாங்க. ஓகே.
ஆண்மகன்கள் எப்போ வயசுக்கு வராங்க அப்படின்னு தெரியாது. பெண்கள் வயசுக்கு வர்றது தெரிஞ்சிடும், ஆண்களுக்கு வயசு வர்றது தெரியாது. பெண்களுக்கு எப்படி மாதவிடாய் வெளியே வருகிறதோ, பெண்களுக்கே மாதவிடாய் டைம்ல எப்படி பிளட் வெளியே வருகிறதோ அது மாதிரி ஆண்மகன்களுக்கு விந்து வெளியேறும்.
எப்படி மாறுது? அது எந்த வயசுல சார் வரும்?
அதுதான் பெண்கள் எந்த வயசுல வெளியேறுது? 12, 13, 14 ஆகுது இல்லையா?
12, 13.
ஏஜ் அட்டன் ஆன உடனே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. பெண்களுக்கு வந்து ரத்தப்போக்கு, ரத்தம் பட்டாலே அந்த பெண் வயசுக்கு வந்த பெண், பருவமடைந்த பெண் சொல்கிறாங்க. இப்போ ஆண்களுடைய பருவமடைகிற வயது என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது, இளைஞர்களுக்கு தெரியாது. இப்போ பெண்களுக்கு எப்படி வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலங்களில் பிளட்டு வெளியேறுதோ அது மாதிரி ஆண் மகன்களுக்கு, இளைஞர்களுக்கு அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த விந்து வந்து தூக்கத்தில் வெளியேறும். அந்த விந்து வந்து எப்போ அவங்களுக்கு வெளியேறுதோ அவன் பருவமடைகிறான். நிறைய ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பருவம் அடைகிறார்களா, ஆண்மைத்தன்மை இருக்கா, அவங்களுக்கு விந்து வருதான்றது நிறைய இளைஞர்களுக்கு தெரியாது. ஏன்னா சின்ன பசங்களுக்கு பெரும்பாலும் தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, தூங்கி ஏஞ்ச உடனே அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஜட்டி நனைஞ்சிரும், அந்த விந்து வெளியே வந்துடும். அவங்களுக்கே தெரியாது என்ன ஏதோ நனைஞ்சு போச்சுன்னு. அப்போ தான் அம்மா அப்பா அவங்ககிட்ட போய் சொல்லுவாங்க, இது மாதிரி வந்து ஒரு மாதிரியாக வந்துச்சு அப்படின்னு. அப்போ தான் அவங்க கண்டுபிடிப்பாங்க பையன் வந்து பருவம் அடைகிறான் அப்படின்ட்டு. நிறைய இளைஞர்களுக்கு வந்து இப்போலாம் கண்டுபிடிச்சிடுறாங்க. எரெக்ஷன் ஆகுது. அதாவது இப்போ தான் யூடியூப் தான் இருக்குது இல்லை, நிறைய பார்த்தீங்கன்னா sex ஃபிலிம்லாம் இருக்குது இல்லை, அதெல்லாம் பார்த்த உடனே அவங்களுக்கு எரெக்ஷன் ஆகுது, விந்து வெளியே வருது. அதை வச்சு தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம பருவம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பெரும்பாலும் ஆண்களுக்கு வந்து உங்கள் முகத்தில் வந்து லைட்டாக வந்து மீசை வர ஆரம்பிச்சிடும், தாடி வர ஆரம்பிச்சிடும், நெஞ்சில் முடி வர ஆரம்பிச்சிடும், ஆண் உறுப்பில் முடி வளர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்துச்சுன்னா அவன் ஒரு ஆண்மகனாக உருவாகிறான், பருவமடைகிறான். இந்த பருவத்தில் தான் அவனுக்கு வந்து உணர்ச்சிகள் வர ஆரம்பிக்குது. இப்போ வந்து 10 வயசு 8 வயசு பையன் இருக்கான், 7 வயசு பையன் இருக்கான், 10 வயசு பையன் இருக்கான், அவனுக்கு உணர்ச்சி வருமா? வராது. ஒரு பருவம் அடையும் போது தான் அந்த ஹார்மோன் வந்து சுரக்குது. விந்தணுக்கள் சுரப்புகள் வரும்போது தான் அவன் முழுமையாக ஆண்மைத்தன்மையை உருவாகிறான். அதால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். என்ன டவுட் இருக்கும் அப்படின்னா, பெண்கள் வயதுக்கு வந்தவுடனே அவங்க பருவமடைகிறதுன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஆண்களுடைய வயது பருவமடைகிற வயது தெரியல அப்படின்னு. உடல் பொறுத்து, உடலுடைய வலிமை பொறுத்து, முழுமையான சக்தி உள்ள நல்லா நல்லா சாப்பிட்றவங்க, நல்லா தூங்குறவங்க, நல்லா உடல் ஆரோக்கியமாக இருக்கிறவங்களாம் மினிமம் 13, 14, 14, 15 வயசுலாம் வந்து அவனுடைய குரோம்சோம்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு சுரக்க ஆரம்பிக்குது. அது வந்து ஆண்மகனாக வரான். அதுதான் விந்துகள் வந்து இந்திரியத்துடைய விந்தணுக்கள்லாம் உற்பத்தி ஆக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் 17, 18, 19, 20, 21 வயசு அப்படின்னு போகும்போது ஒரு குறிப்பிட்ட வயசில் திருமணம் ஆகுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை பேர் என்பது கிடைக்கிறது. அப்போ நிறைய ஆண்களுக்கு அந்த சுரப்புகள் இருக்குது. ஆனால் நான் சொன்னபடி வலிமையாக இருந்த ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பருவம் அடைந்த அந்த விந்து அடிக்கடி வரும், தூக்கத்தில் வரும். அது வந்து நான் வந்து அது பருவம் அடைகிறான்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் நிறைய ஆண்களுக்கு விந்தே வராது. நிறைய ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீசையே இருக்காது. நிறைய ஆண்களுக்கு இங்கே முடியே இருக்காது. நிறைய ஆண்களுக்கு நெஞ்சில் முடி இருக்காது, ஆண் உறுப்பில் முடியே வளராது. இது மாதிரி ஆண்கள்லாம் இருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்மைத்தன்மை இல்லை. நான் சொல்கிறது வந்து நம்ம வந்து சேவிங்லாம் பண்ணுறோமே அது மாதிரி முடியல, அந்த நிரந்தரமாக முடியே இல்லாத ஆண்கள், முகத்தில் ஒரு முடி கூட இங்கே இருக்கவே இருக்காது. அந்த முடி இல்லாத ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆண் உறுப்பு ஒரு சிறிய குழந்தைக்கு எப்படி இருக்கும், பிறந்த குழந்தைக்கு 1 இன்ச்சு 2 இன்ச்சு இருக்குது இல்லையா, அந்த லெவலில் தான் இருக்குமே. சுத்தமாக எங்கேயுமே முடி இருக்காது உடம்புல. வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கையில் காலில் இந்த ரோமங்கள்லாம் உருவாகுது இல்லையா, அது மாதிரி சில ஆண்களுக்கு இல்லாத ஆண்களுக்கு அவங்க உறுப்பை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா சிறியதாக இருக்கும். அவங்க பருவம் அடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கு விந்து சுரப்பு என்பது கிடையாது. அது மாதிரி உள்ள ஆண்கள்லாம் வந்து ஆரம்ப கட்டத்திலே வந்து doctor ஆலோசனை பண்ணணும். ஒரு குறிப்பிட்ட 12 வயசு ஆச்சா, 13 வயசு ஆச்சா, 14 வயசு ஆச்சா, முகத்தில் வந்து லைட்டாக வந்து முடி வளருதான்னு பார்க்கணும். முடியெல்லாம் இருக்கா, நெஞ்சில் வந்து முடி வரும். மெயினாக வந்து ஆண் உறுப்பில் அதிகமாக ரோமங்கள் அதிகமாக வரும். அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும், நோட் பண்ணணும். அப்போ அதில் நிறையா முடி வந்துச்சு அப்படின்னா முழுமையான ஆண்மகன். ஆனால் ஆண் உறுப்பில் சுத்தமாக முடி இல்லாத ஆண்கள் இருந்தாங்கன்னா அவங்க ஆண்மகனே கிடையாது. அப்படிப்பட்ட ஆண்கள் கண்டிப்பாக தெரிந்தால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும்.
நான் சொல்கிறது வந்து பருவம் அடைஞ்ச பிறகு தான் நான் சொல்கிறேன். என்ன எனக்கு 7 வயசுல 8 வயசுலாம் போய் பார்த்துட்டு போகிறீங்க. நான் வந்து 15 வயசுக்கு மேலே 10 13 வயசு 14 வயசு பார்த்துனே வாங்க. பார்த்துனே வரும்போது உங்களுக்கு 15 16 17 18ன்னு வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முடிகள் வந்து ஆண் உறுப்பில் அதிகமாகும். அப்போ அந்த ஆண் உறுப்பில் முடி அதிகமாக வரும்போது தான் உங்களுக்கு முகத்தில் வந்து முடி வரும், நெஞ்சில் முடி வரும், மீசெல்லாம் வரும். இதெல்லாம் வரும்போது நீங்கள் முழுமையான ஆண்மகன். நீங்கள் திருமணம் செய்தால் நீங்கள் கண்டிப்பாக மனைவியோட சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிற கண்டிஷன் உள்ள ஆண்கள் இருந்தீங்கன்னா தயவுசெய்து நீங்கள் doctor ஆலோசனை பண்ண வேண்டும். சுத்தமாக 20 வயசு வரைக்கும் ஆயிடுச்சு, எனக்கு முடியே இல்லை, எனக்கு முகத்தில் ஒரு முடி கூட வரமாட்டேங்குது, எனக்கு 25 வயசு ஆயிடுச்சு, எனக்கு முகத்தில் முடியே வரல அப்படின்னா உடனே நீங்கள் doctor ஆலோசனை பண்ணணும். திருமணம் மட்டும் செஞ்சிடாதீங்க. கண்டிப்பாக திருமணம் செய்தால், நான் தான் சொன்னேன்ல, உங்களுக்கு விந்தே வராத ஆண்கள் எப்படி திருமணம் செய்து என்ன பண்ண முடியும்? பிறந்த குழந்தைங்க மாதிரி இருக்கு. நான் நிறைய பேஷண்ட் அட்டன் பண்ணியிருக்கேன். வருவாங்க, செக் பண்ணி பார்ப்பேன், முகத்தில் ஒரு துளி மீசை கூட இருக்கவே இருக்காது, உங்கள் தாடியும் இருக்காது. நெஞ்சில் பட்டன் கட்டி பார்ப்பேன், அதில் முடியும் இருக்காது. ஆண் உறுப்பை செக் பண்ணி பார்க்கும்போது அதுலேயும் முடி இருக்காது. அப்படி உள்ள ஆண்கள் திருமணம் செய்தால் தகுதியான ஆண்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதால் வந்து அப்படி பிரச்சனைகள் இருக்கும். அது வந்து ஹார்மோன்ஸ் குறைபாடுன்னு சொல்லுவாங்க. ஹார்மோன்ஸ் குறைபாடு உள்ள ஆண்கள் இருக்காங்க ஒரு சிலர். அப்படி இருந்தால் நீங்கள் doctor அணுகலாம், doctor அணுகி சிகிச்சை எடுக்கலாம். சிகிச்சை எடுத்தால் கண்டிப்பாக நீங்கள் மற்ற ஆண்கள் மாதிரி உங்களுக்கு அந்த குரோமோசோம்கள் வர ஆரம்பிச்சிடும். அதால் தயவுசெய்து பருவமடைகிற பெண்கள் எப்படி ஏஜ் அட்டன் ஆனவுடனே அவங்களுக்கு வந்து பிளட் வருதோ அது மாதிரி ஆண்கள் பருவமடைந்தால் விந்து வெளியேறும், தானாக வெளியேறும். ஒரு பெண்ணை நினைத்தாலோ, ஒரு பெண்ணை வந்து ப்ளூ ஃபிலிம் sex ஏதாவது பார்த்தாலோ, அந்த உணர்ச்சி வந்தாலோ தானாக விந்து சுரப்புகள் சுரந்து வெளியே வரும். அப்படி வரும்போது அவன் பருவமடைகிறான், அவன் ஆண்மகன். ஆனால் சுத்தமாக வந்து நான் சொன்ன பாருங்க, மீசை இல்லை, தாடி இல்லை, நெஞ்சில் முடியல, உறுப்பில் முடியலன்னா அப்படி உள்ள ஆண்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மருத்துவரை அணுக வேண்டும். அப்படி அணுகினால் மட்டும்தான் நீங்கள் ஃப்யூச்சரில் திருமணம், குழந்தை, மனைவியோட சந்தோஷம் இதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் அப்படியே பொய் சொல்லி ஏமாற்றி ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப் நல்லா இருக்காது. அதால் பருவமடைகிற வயது, அந்த பருவமடைந்த உடனே அவங்களுக்கு சுரக்கக்கூடிய ஹார்மோனால் ரோமங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணணும். நீங்கள் நோட் பண்ணுறீங்களோ இல்லையோ, இளைஞர்களே, பெரியவங்களே, அப்பா அம்மா உங்களை சொல்கிறேன், பிள்ளைங்களை நோட் பண்ணுங்கள். பிள்ளைங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் ஆரம்பத்திலே doctor போய் காட்டுங்க. ஏன்னா உங்களுடைய பிள்ளைங்களுடைய லைஃபு, வாழ்க்கை, அதால் உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் தான் குளிக்க வைப்பீங்க, நீங்கள் தான் பிள்ளைக்கு வந்து தண்ணி ஊற்றுவீங்க, நீங்கள் அவனுடைய தாய் தகப்பனுடைய ஆண் உறுப்பை நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு உரிமை உண்டு. பெற்றவங்க நீங்கள் தான். பிள்ளைங்களுக்கு இது மாதிரி குறை இருந்தால் வெளியே சொல்ல கூச்சப்படுவாங்க. அதால் நீங்கள் பெற்றவங்க என்ன பண்ணணும், அது மாதிரி குறைகள் இருந்தால் உடனே டாக்டரை அணுகி, எங்கள் பையனுக்கு 15-20 வயசு ஆக போகுது, என் பையனுக்கு முடி இல்லை, நெஞ்சில் முடி இல்லை, முடி வளரல, உறுப்பு வந்து சிறிதாக 2 1 இன்ச்சு 2 இன்ச்சுக்கு மேலே வளரவே வராது, எரெக்ஷன் ஆகாது, எரெக்ட் ஆகாது. அவங்களுக்கு சுத்தமாக எரெக்ட் ஆகலை அப்படின்னா அவங்க வந்து முழுமையான ஆண்மை இல்லைன்னு அர்த்தம். ஒரு பெண்ணை பார்த்தாலோ ஒரு sex ஃபிலிம், ப்ளூ ஃபிலிம் ஏதாவது ஒன்று யூடியூப்பில் வந்து ஏதாவது நிறையா கம்ப்யூட்டர் காலமாகி போச்சு, ஏதோ ஒன்று பார்க்கும்போது அந்த உணர்ச்சி வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவனுக்கு முழுமையான ஆண்மை இருக்குன்னு அர்த்தம். என்னதான் நீ ப்ளூ ஃபிலிம் பார்த்தாலோ இல்லை ஏதாவது sex ஃபிலிம் பற்றி நினச்சி நண்பர்களோட ஷேர் பண்ணாலோ உனக்கு அது எழுச்சி பெறலை அப்படின்னா கண்டிப்பாக நீ வந்து உடனே மருத்துவரை அணுகி சிகிச்சை எடுத்துக்கணும். அப்படி எடுத்தால் தான் உன் லைஃப் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், பெற்றவங்களும் ஃபாலோ பண்ணணும்.
சார் என்ன சார் நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதானா? இப்படியெல்லாம் கூட இருக்குமா? நிஜமா நான் இதெல்லாம் இப்பதான் கேள்விப்படுறேனே நான். ஏன்னா வந்து லேடிஸ்க்கு மட்டும்தான் அது வந்து ஏஜ் அட்டன் பண்றது அந்த மாதிரிலாம்.
டாக்டரா
அப்போ வந்து ஜென்ஸுங்களுக்கெல்லாம் கூட இப்படி இருக்குன்னு நிஜமா எனக்கு இப்போ இன்னைக்கு தான் தெரியுமே.
அப்புறம் எப்படி அவங்களுக்கு விந்து வெளியே வருது? எந்த வயசில் வரும்? ஒரு வயசில் வருமா? 2 வயசில் வருமா?
அது தெரியல சார். அதனால இப்ப நீங்க கேட்ட பிறகுதான் எனக்கே ஆச்சரியமா இருக்குது.
வராது இல்லை. ஒரு அவங்களுக்கு சுரக்கக்கூடிய அந்த ஹார்மோன் சுரக்கும் போது அவங்களுக்கு விந்து உற்பத்தி ஆக ஆரம்பித்து வெளியே வரும்.
இதெல்லாம்
வரும்போது அவன் ஒரு தகுதியான ஆண்மகனாயிடுறான்.
கேட்டிங்களா? தயவு செய்து இது உங்களுக்காக மட்டும்தான், பேரண்ட்ஸுக்கு மட்டும்தான் இது. ஏன்னா வந்து சின்ன பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க வந்துட்டு இதை பத்தி வந்து சொல்றதுக்கு வெக்கப்படலாம், கூச்சப்படலாம், இல்லை வந்து எது வேணா நினைக்கலாம், நம்ம எப்படி அப்பா அம்மாட்ட சொல்றது அப்படின்ட்டு. அதை வந்து நீங்க தான் வந்து அதை கவனிச்சு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு உங்களுக்காகவே வந்து நான் சார், நம்ம சார் வந்து ப்ரோக்ராம் பண்றாரு. ஓகேங்களா? தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணால் உங்க பிள்ளைங்களோட லைஃப் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஓகேங்களா? நாங்கள் மறுபடியும் மறுபடியும் அடுத்த சேனலில் போகிறது நீங்கள் பார்க்கணுன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.